ஓராண்டு காலங்களாக மனநிலையே குழம்பி போய் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இரவில் உறக்கம் வருவதில்லை. நிறைய செல்வங்களை இழந்து தொழிலால் நஷ்டப்பட்டு சில நண்பர்களால் ஏமாந்து உன் குடும்பம் அவமானப்பட்டது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று. மாபாரதத்தின் கண்ணா, என்னப்பா வேணும் வேற? உன் கடனை தீர்த்து தரும்படி மேலேருந்து உத்தரவாயிடுது. வெற்றி மாலை கொடுப்பா. உன் பேர் என்னடா? கண்ணை முடிக்காங்க எல்லாரும் சாமியை கூப்பிட பார்க்கலாம். Very good.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
இந்தா மகனே, இந்தாடா. இன்னையிலிருந்து உனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும், உன் கடன் தீரும். ஒம்பது மாதங்களில் மகிழ்ச்சியுடன் என்னை காண்பாய். வெற்றி உண்டு. சிந்தாம சிதறாம வச்சுக்கா. விளக்கத்தை சொல்லிவிடுங்க. மாலைக்கு கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு பத்ராட்சலம். பெங்களூருக்கு அந்த பக்கம் பத்ராட்சலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த ஊரை? பலுக்கே பங்காரன கோதண்டபாணி பலுக்கே பங்கார நயன்னா. யாரு? பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் பத்ராட்சல ஸ்ரீ ராமதாஸ் சுவாமி கீர்த்தனைகளை முப்பத்தி ரெண்டு கீர்த்தனைகள் பாடியிருக்கிறார். அதில் இது ஒன்று. பத்ராட்சலமா உனக்கு? ஆ, பத்ராவதி தான். அதான் பத்ராட்சலம் என்பது பெயர். நீ யார், அவங்க யார்? அப்படியா? கால் வந்துட்டாங்க. என்னப்பா? ம் ம் கல்யாணமா யாருக்கு? கண்ணை முடிக்காமா? கண்ணை முடிக்கா பார்ப்போம். அவ இருக்கட்டும், நீ மட்டும் கால் வந்துட்டு வா. அமைதியார் அங்கே இரு. நான் அங்கே இருன்னு சொன்னால் அர்த்தம் ஆயிரம் இருக்கும். உனக்கு தெரியுமா? நான் கொண்டு போகக்கூடிய கனியை உன்னால் சுத்தமாக கொண்டு போக முடியாது. உண்மையா இல்லையா?
ஆ, எப்படி கொண்டு போக முடியும்? உன் பொண்ணாங்க ஏன் வெளியில் இருக்கா? கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. அதனால தான் உன்னை அங்கே தள்ளி இருக்க சொன்னேன். புரியுதா உனக்கு? மண்டையில் இருக்கலாம் இருக்கிறான். நீ போய் கால் வந்துட்டு வா, நீ உட்காந்துக்கோ. சுவாமி சரணம். ஐயோ. தம்பி வா, உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், முருகப்பெருமான் பேர் வைக்கணும். என்ன பேர் வைப்ப? ஆறுமுகம்னு பேர் வைக்கணும். பிறக்கிற பிள்ளைக்கு இந்த சுண்டு விரலில் அரை இஞ்சி அளவுக்கு இன்னொரு விரல் முளைச்சிருக்கும், அதுதான் அடையாளம். டயரில் எழுதி வச்சுக்கோ, ஆறுமுகம்னு பேர் வச்சுக்கோ.
புளியரை கருப்பசாமிக்கு
அடுத்து வரும்பொழுது உனக்கு சொல்லுவோம். என்ன போயிட்டான். பெங்களூர், பெங்களூரா பெங்களூரா?
பெங்களூர் பக்தராக பெங்களூர்.
பட்டணத்து மாப்பிள்ளைக்கு பெங்களூரு பொண்ணு. அந்த காலத்தில் உள்ள பாட்டு, சிவாஜி சார் பாட்டு. கருப்பசாமி, என் கடனும் தீரணும், என் புருஷனும் திருந்தணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். இப்போ அவன் திருந்துறான்னா திருந்தாம போனான் வந்து நமக்கு. ஆமாம், நல்லா இருக்கே, நல்ல காலில் விடலை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கர்நாடகா பகுதியாக இருந்தாலும் உன் வீட்டுக்கு செல்லக்கூடிய வழியில் விநாயக பெருமான் தெரியுதாரே, பிள்ளையார் இருக்காரா? அதை தாண்டி அந்த முனையில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது, முனீஸ்வரர் இருக்கார், பார்த்தேன்.
அம்மன் இருக்கு, முனீஸ்வரர்.
ஆனால் இப்போ ஆறாண்டுகள் காலமாக ஒரே வீட்டுக்குள் தனித்தனிமையாக மனம் நொந்து வாழ்வதை போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன்னுடைய கணவனுடைய மனம் திருந்தி மன அழுத்தம் இல்லாமல் அவர் திருந்தி வருவாரா வரமாட்டாராங்கிற ஒரு ஏக்கம் உன் உள்ளத்தில். கால் வந்துட்டு வரலாம், திருத்தி கொடுன்னு உத்தரவு சொல்லிடுவோம்.
அமைதி அமைதி பக்தர்கள் அமைதியாக இருக்கவும்.
உன் வீட்டுக்காரனுடைய மனசு மாறும், உன்னோடு இணைந்து வாழ்வான், அவன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் தீரும். உன் கடனையும் தீர்த்து ஐஸ்வர்யமாக வாழ வச்சா போதுமில்ல. இந்த நிறைய தொழிலையும் தாரேன், வெற்றியும் தாரேன். வேற என்ன வேணும்?
வீடு ரெண்டு கட்டியிருக்கிற வீடு வாங்கலாமா, இல்லை நிலத்துல வீடு கட்டலாமா?
அதை சொல்லதுக்கே இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது. ஏன் அவசரப்படுறேன்? ஐப்பசியில் சொல்லுதை வாங்கிக்க. அப்போ அதுக்கு பணமும் தாரேன், வாங்கியும் தாரேன். அதே பெங்களூர் எல்லை என் பையன் வேலை விஷயமா எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? பையனுடைய மகனுடைய வேலை விஷயமா தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. என்னப்பா வேலை பார்க்குறான்? வாங்க, கால் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நிறைய முன்னோர்களுடைய போட்டாவை வீட்டில் போட்டிருக்கீங்களே, சாமி போட்டாலாம் எங்கே உள்ளே வச்சுருக்கீங்களே? போன உடனே செத்தவங்க போட்டா கிடக்கு, கால் வந்துட்டு வா. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான், ஒன்றும் தப்பு இல்லையே, நியாயம்தான் அது. என்ன வரலாம். உன் வீட்டுக்குள்ளே பக்கத்தில் பார்த்தேன் முனீஸ்வர சாமி வர்றாரு, இருக்கிறாங்க. டங்கு டங்கு டங்குன்னு நடக்கிறாரு, அந்த சத்தமெல்லாம் கேட்கும். ஆறே கால் மாதங்கள் உன் பையனுடைய வேலைக்காக கடின முயற்சிகள் நடக்கிறது. அவனுக்கு அந்த வேலையை நிரந்தரமாக அவனுக்கு அந்த ஆர்டரை போட்டு அவனை வாழ வச்சு தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்? அந்த வழக்கு தீரதுக்கு ஒன்னே கால் வருஷம் ஆகும். ஆனால் உன் பக்கத்தில் குற்றம் இல்லை. உனக்கு நீதியை நிலைநாட்டி வெற்றியடைய வைக்கிறேன். கடன் படாமல் காப்பாற்றுறேன். அடுத்து உனக்கு தொழிலையும் உருவாக்கி தரேன். நல்லா இரு. இன்னொரு பொம்பளை உன்கிட்ட பழகுவா, இழுத்து வாய்த்தனமாக மாட்டிக்கிடாதப்போ. கருப்பசாமிக்கு உண்மையை சொல்லணும்ல, பிள்ளைகள் தானே, நல்லா இருக்கட்டும். அதுவும் நல்லா இருக்குது தானே சாமி, அப்படி சொல்லிடக்கூடாது, பின்ன அப்படி கேட்டுறக்கூடாது. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் பிள்ளை கல்யாண விஷயத்தில் எனக்கு மனக்குழப்பம் இருக்குது, வெற்றியாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தவங்க யாருக்கு? எந்த பிள்ளை? எங்கே இருக்குது அந்த பிள்ளை?
என் பொண்ணு இருக்கிறா, வரல அவ. நான் மட்டும்தான் வந்திருக்கேன்.
ஆ, அவள் கல்யாணத்துக்கு சம்மதிக்காளா?
அவ இப்போ போன போன மாதம் ஒரு வரம் வந்துச்சு. அவ ஓகேன்னு சொல்லியிருக்கா. பட் அந்த மாப்பிள்ளை பிடிக்கல அவளுக்கு. அவங்களும் வேண்டான்ட்டு சொல்லிட்டாங்க.
காலைல வந்துட்டு வா. உன் பிள்ளை போய் சொல்லுதாலும் நீ என்கிட்ட போய் சொல்லுது. உனக்கு பெங்களூராமா? யார் இது? அப்படியா?
எனக்கு
கண்ண முடி உட்காரு, கேட்டு பார்க்குறேன். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு எதுவும் சொல்லியிருக்கீங்களா?
நான் போனதே இல்லை, ஒரே ஒரு தடவை தான் போயிட்டு வந்தேன்.
சரி, ஒரு குறை இருக்குன்னு சாமி சொல்லுதாரு.
சரி சார்.
கல்யாணம் முடிச்சோடனே அங்கே ஒரு தங்க பொட்டு எடுத்து போட்டுருவியா?
ஆ
உன் பிள்ளையனுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன், இருதார யோகம் உள்ள பிள்ளை, புரியுதா உனக்கு? அதனால் அந்த தோஷத்தை நிவாரணம் பண்ணி சிவராத்திரி வரை பொறுமையாக இருந்தால் பங்குனி மாதம் கல்யாணம் நடக்கும். அது வரை நிதானமாக இருக்கணும். அதுக்கு இடையில் அவள் கல்யாணத்துக்கு ஒரு தர சம்மதித்து பேச்சுவார்த்தை நடக்கிற பொழுது வேண்டாம்னு சொல்லிடுவாள். அதனால் பங்குனி மாதம் வரை பொறுமையாக இரு, எல்லா நிலையிலையும் மாற்றி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வேறு என்ன வேணும்?
கொஞ்சம் கடன் இருக்குது, லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கேன்.
கடன் தீர்த்து தரேன். எங்கள் பெங்களூரில் லாட்டரி சீட்டு வாங்கியிருக்கியா?
இல்லை, கேரளாவில் போய் வாங்க.
கேரளாவிலேருந்து உனக்கு பரிசு கிடைக்கும், வாங்கிக்கா, சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமி எங்கள் வீடு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க. என் வீடு பிரச்சனையாக இருக்குது, வச்சிருப்பேனா வித்துருவேனா? என்னடா வீடு என்னடா பிரச்சனை?
ஆ, வாய் திறந்து பேச பார்ப்போம். வீட்டு டாக்குமெண்ட்லாம் எங்கே இருக்குது? காலில் வந்துட்டு வா. இன்னொரு தான் இன்னும் அவசரப்பட்டு தான் காலில் விழுந்தேன். உன் மனத்தை சாமிகிட்ட கொடுக்கல. ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வரல குட்டியா, காது கேட்காதா? மாதுளை மாதுளை ஜூஸ் ஒன்று வாங்கிட்டு வா வீட்டில். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டே முக்கால் ஆண்டுகளாக உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காத மனவேதனை நடக்கு. அதுக்கு கிரகங்கள் காரணமா இல்லை நாங்கள் ஒருத்தரை வந்து சந்தேகப்படுறோம், அவங்களால எங்களுக்கு எதுவும் செய்வன நடந்திருக்குமான்னு உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? அப்படி ஒன்றும் நடக்கலை. போ, கால் வந்துட்டு வா. மனிதனுடைய ஹியூமன் சைக்காலஜி என்ன? கஷ்டப்பட்டால் எவனாவது பிடிக்காதவன் செய்வனை வச்சுருப்பான், இதானே? அப்போ அவன் வைக்கலைன்னா நீங்கள் அவனை நினச்சது பாவம் தானே? இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வா, ஆத்திரக்காரா. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்குரிய உரிமை ஆவணமாகிய பத்திரம் இன்னொருத்தர்கிட்ட லாக்காக இருக்குது. அதில் உங்களுக்கு தெரியாமலே கொஞ்சம் பணம் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த டாக்குமெண்ட்டும் அந்த வீடும் உங்களுக்கு உரிமையில் குழப்பம் வரும் என்று உத்தரவு இருக்குது. அதை எந்த பிரச்சனையும் வராமல் காப்பாற்றி வாங்கித்தாரேன். வீட்டுக்குள்ளே அமைதியை நிலவ வைக்க. வேறு என்னடா வேணும்? உடல்நிலையை மாற்றுவோம். பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன். நல்லா இரு. கருப்பசாமிக்கு என் இடம் ஒன்று கோர்ட்டில் கிடக்கு, அது நான் ஜெயிப்பேனா இங்கே எதிரி ஜெயிப்பாளா? கால் வந்து சொல்லலாம். நீ ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிக்க வச்சிருவேன். ஆனால் உன் எதிரி அந்த இடத்த உன்னை அனுபவிக்க விட மாட்டான். நீதி உன் பக்கம் கிடைக்கும், அந்த இடம் உன் உரிமையாக மலரும். ஆனால் உன்னுடைய எதிரி அந்த இடத்தை உன்னை அனுபவிக்க விட மாட்டான். அப்போ ஒரே ஐடியா, நீதிமன்றத்திலிருந்து ஆர்டர் வந்த உடனே அந்த ஆர்டரை என்கிட்ட கொண்டு வர. அற்புதமான ஒரு சிறந்த வியாபாரியை வர சொல்லி பக்குவமாக நான் விற்று தந்துடுறேன். உனக்கு பணம் கிடைக்கும், சாதிச்சிடலாம். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு உன் பையன் வெளிநாட்டுக்கு போக வேண்டாம், இந்தியாவில் சில நாட்கள் பணி செய்யட்டும்.
சின்ன பையன் படிக்கிறதுக்கு போகணும்னு சொல்லி
அந்த கல்வியை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன், கவலைப்படாமல் இரு,
வெளிநாட்டில் படிக்கணும்னு சொல்கிறான்.
ஜெயிச்சிடலாம், போகலாம். கருப்பசாமிக்கு மூத்தவன் வெளிநாட்டுக்கு போண்டான், இளையவன் போகிறான்.
வெளியே
கருப்பசாமிக்கு ஆந்திரா பாடர் யாருப்பா? வயிறு நிறைய சாப்பிட்டு போ,
ஆந்திரா பாடர் பக்தர் வாங்க. ஆந்திரா பாடர்.
கிடைக்கணும்னு சொல்கிறான். கடன் கிடைக்குங்களா?
கிடைக்கும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், வாங்கிடுவோம் நம்ம, விட மாட்டோம். ஆந்திரா பாடர் எந்த ஊருப்பா? வரலாம்.
ஆந்திரா பாடர். என்னப்பா அவங்க ஊருக்கு போன தனி செங்காடும் செம்மண்ணுமா இருக்குது. உங்கள் ஏரியா அப்படி உள்ள இடம் தானா? அங்கேயும் முனீஸ்வர சாமியெல்லாம் வருவாரா?
வீடு சாமி இருக்கார் தனியாக தான்.
இருக்கார். சரி, காலில் வந்துட்டு வரலாம். இங்கே யார் இருக்கா? முனிப்பு சாமி இல்லை, கருப்பசாமி இருக்கார். ஒரு காசு வெண்ணி கொடுங்க.
அரச மரம் இருக்கு, அரச மரம் மலை இருக்கு, அரச மரம் மலை இருக்கு.
ஆமாம், என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க சாமி, பையனுக்கு குழந்த பிறந்து அது எப்போ பெறும்?
அந்த ஜனன பாக்கியம் தை மாதத்திலிருந்து தோன்றும். வெற்றிகரமாக அந்த குழந்தைக்கு நானே பெயர் சூட்டுவேன். வெற்றி உண்டு. இந்தாப்பா கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனையுடன் வந்த மகன் ஆந்திராவில் எங்கடா இருக்குது? கால் வந்துட்டு வரலாம். இல்லை, வரலாம். தேவையில்லாமல் எதிரிகளின் எண்ணிக்கையை பெருக்கி வைத்திருக்கிறாய், புரியுதா? அவசியமில்லாத சண்டை, போலீஸ் கேஸ் வரக்கூடிய அளவுக்கு விதியும் நேரமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் வார்த்தைகளை குறைப்பது நன்று. உன் கடனை சேர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
வண்டி போட்டு ஒருத்தர்கிட்ட மாட்டிட்டு ரிலீஸ்
அதில் தான் அடிபடியும் போலீஸ் வழக்கும் வரும். பொறுமையாக இரு, எந்த வழக்கு இல்லாமல் மீட்டி வெற்றியாக்கி தரேன்.
ரெண்டு நாள் ரெண்டு நாள் சொல்கிறாங்க.
ரெண்டு நாள் ஆகாது, ஒரு மாதம் ஆயிரும். நீ எதுவுமே பேசாமல் என் மேலே பாரத்தை போட்டு உட்காரு, வீடு வந்து சார் ஓடு. கருப்பசாமிக்கு சிவகங்கை, சிவகங்கை.
சிவகங்கை பக்தரான சிவகங்கை.
டேய் சாப்பிட்டு போனோம் தம்பி, தம்பி சாப்பிட்டு போனோம், பட்னியாக போகக்கூடாது, மகா குற்றம் அது. சிவகங்கை டிரைவிங் ஸ்கூல் யாரெல்லாம் வந்தியப்பா? ஏன் கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய தொழிலுக்கு போட்டியாக சில பேர்களால் நயவஞ்சகமான எதிர்ப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குப்பா. அதில் உனக்கு இப்போ நிறைய பண நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும், ஏமாற்றங்கள் ஆகியிருக்கும். நீதிமன்றம் செல்லக்கூடிய ஒரு வழக்கு ஒன்று வரக்கூடிய நிலைமை இருக்குது. அதில் உனக்கே நான் வந்து வெற்றியை வாங்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம்.
வித்துடலாமா? ஓகே வா. ஒரு இடத்த விற்றா உனக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்துடும். ஒன்னே கால் மாதத்தில் அதை விற்று வெற்றியாக்கி தரேன். உன் செல்வம் உன் கையில் சேரும்.
நான் வாங்கணும்.
வாங்கியிருந்தப்பா, வெற்றி வாங்கி தரேன். நல்லா இருக்கும். எத்தனை? எழுபத்தஞ்சு லட்சமா எவ்வளவு?
ஒரு ஒன்றரை கோடி.
ஓகே, போயிட்டு வா. வரலாம் கருப்பசாமி. அதுக்கு அடுத்து நாங்கள் கடன் பட்டு வேதனைப்பட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. கடன் பட்டிருக்கியாட கால் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலை. கையை பிடி பார்ப்போம். ஹார்ட் பீட்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க, என்ன விஷயம்?
இப்போ தான் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு பண்ணி ஒரு வருஷம்.
ஆபரேஷன் பண்ணியிருக்கியா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு உன் பிள்ளையை கடல் கடந்து படிக்க வச்சு தாரேன்.
சரி சார்.
இருக்கிற கடனை தீர்க்க மூணே முக்கால் மாதங்கள் ஆகும். அதிசயமாக கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து ஒரு வியாபாரத்தில் வெற்றியாக்கி தாரேன். அதில் நீ ஜெயிச்சிருவோ, உன் கவலையெல்லாம் தீர்ந்துடும். வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. நல்ல மாலையாக எடுத்து வா. மணி எத்தனை? இதில் ஒரு கடிகாரத்தை வாங்கி போடுங்களேன். இதில் ஒரு கடிகாரத்தை வாங்கி போடுங்க. கூப்பிட கொஞ்ச நேரம்.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, முப்பது முக்கோடி தேவர்களுக்கு.
இந்தாடா, நினைத்ததெல்லாம் ஜெயமாகும். இந்தா மகனே, வெற்றியாகி ஆனந்தத்தோடு என்னை காண்பாய்.
சரிம்மா.
பூவும் பொட்டுமா புன்னகையோடு இருப்பாயம்மா. கருப்பசாமிக்கு அதை சிவகங்கை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? நீங்கள் சிவகங்கையா? கடனை பற்றி கேட்டு வந்தது யாரு? உத்தரவு முடிஞ்சு கொடுச்சு. திருச்சி மாநகர் எப்பா
திருச்சி பக்தராக திருச்சி
முன்னாலவா? திருச்சி மாநகர் இங்கேயும் இருக்கு, அங்கேயும் கும்பிட வேண்டாமா? திருச்சியா? நல்ல கும்பிடலையா? ஏன் ஏன் அரைகுறையா கும்பிடுற? மனதை கடவுட்ட விடுறா. வரலாம், வராங்க வச்சிரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் கருப்பசாமி உங்கள் எல்லையில் இருக்கேன், இருக்கனா? அதே மாதிரி என் தங்கை காளியும் கண்ணுடைய நாயகி என்னும் மாரியம்மாளும் அங்கே இருப்பாள். கால் வந்துட்டு வா.
வீட்டுக்குள்ள ஒரு பெண்ணால் மன வருத்தமும் இடைஞ்சலும் நடந்து கொண்டே இருக்கும். அவைகளெல்லாம் தீருகின்ற நாள் வருகிறது. அதனால் ஆறு மாதங்களில் உனக்கு தொழிலை உருவாக்கி கடன்களை தீர்த்து தாரேன். வேறு என்ன வேணும்ப்பா?
பிள்ளையோட சொந்த வீடு வசதி எல்லாமே.
ஓராண்டுக்குள்ளே சொந்த வீடும் கிடைக்கும், புண்ணியமாக இருக்கும். திருச்சி எல்லை குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்தவங்க பேரனுக்கு பூட்டி வேணுமா? பொட்டச்சி தான் பிறப்பா, அதுக்கு நான் என்ன செய்வேன்?
ஏதோ ஒரு குழந்தை
ஏதோ ஒரு குழந்தை கிடைச்சா போதும் வாங்க.
பெரிய பையனுக்கு குழந்தை வேணும்.
சரி,
சின்ன பையன் வந்து சரியாக பேச மாட்டேங்கிறான்.
சின்ன பையன் சரியா பேசலன்னு வந்து உத்தரவுலாம் கேட்டோம். அப்புறம் வந்துட்டோம்.
சரியாக பேச மாட்டேக்கானா? வாய் பேச மாட்டேக்கானா?
பேச மாட்டேங்கிறான், எழுத மாட்டேங்கிறான். கொஞ்சம் அம்மா அப்பான்னா கூப்பிடுறான்.
கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறான்.
உங்கள் அந்த சின்ன பையனை நான் பேச வைக்கிறதுக்கு அவனுடைய ஆத்மசக்தியை நான் போய் பார்த்தேன்.
ஆ
இன்னும் ஆறு மாத காலம் அவகாசம் இருக்குது.
ஆ
சிறப்பாக பேசி ஒளிமயமாக இருப்பான்.
ஆ
அதே மாதிரி உன் வீட்டில் ஒரு பேத்தி பொண்ணு பிறப்பான், அவளுக்கு பேர் மகாலட்சுமின்னு பேர் வை.
ஆ
காலன்னு சொல்லலாம். எழில் கஞ்சி காமாட்சி உன்னை காணும் திருக்காட்சி, நெஞ்சில் இருள் ஓட்டும் அருள் நிலவு முகம் காட்டும்.
பொண்ணு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தப்பா. அது வந்து
அதை பற்றி இன்னைக்கு உத்தரவு இல்லை அக்கா, அடுத்து பேசுவோம்.
எப்போ
வெத்தியாக்கி தரேன்.
காலு
எனக்கு உடம்பு அடிக்கடி
பௌர்ணமி, அடுத்த பௌர்ணமியில் ஒன்று நான் சரியாக்கிடுவேன். சற்று பொறுமையாக இருங்க. அடுத்து அடுத்துன்னு சொல்லுதானே, அதுக்கு யாராவது அர்த்தம் கண்டுபிடிச்சிங்களா?
எடை.
உங்கள் கர்மாக்கள் அவ்வளோ நாட்கள் இருக்குன்னு அர்த்தம். பொறுமையாக இருங்கள், ஜெயிப்போம். அண்ணாச்சி, உங்களுக்கு திருச்சி இல்லையா, பக்கத்து ஊரில்? எந்த ஊர் சொல்லுங்க? மாத்தூர். எந்த எங்கே இருக்கியா? அது பார்டர் திருச்சி. நான் திருச்சின்னு கூப்பிட்ருக்கேன், நீங்கள் அங்கேருந்து வரீங்க. திருச்சி காலில் வந்துட்டு வரலாம். உட்காருங்க, நான் கூப்பிட்றேன். நல்ல காலில் விழுதையே எழுச்சி உட்காந்துருக்க பாரு, ரெடியா எழுச்சி உட்கார். ஓம் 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 அருணாதருணம் தரங்கிதாட்சிதம் திருதபாசாங்குசத்தே பத்மாசனத்தே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய குடும்பத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். பன்னிரெண்டே முக்கால் ஆண்டுகள் பொல்லாத சோதனை.
பிள்ளைகளுடைய தொழில், பிள்ளைகளுடைய மனோநிலை, பணனுடைய நஷ்டம், தேவையில்லாத நோய் பிணி, இவை எல்லாமே மாந்திரிகத்தால் உருவான வேதனைகள். அவைகளெல்லாம் நீங்கி இப்போ பெருமையாக நிற்கக்கூடிய நல்ல நேரம் தோன்றியாச்சு. அதனால் வரக்கூடிய ஐப்பசியிலிருந்து உனக்கு தொழிலுக்கு நான் பணம் தாரேன். நல்ல தொழிலையும் ஓட்டி உன் பிள்ளைகளையும் வளமாக்கிக்கலாம். வேறு என்னப்பா வேணும்?
இருக்க தொழில் அப்படியே இருக்குது.
ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு, கவலைப்படாமல் நடத்துக்கா. உட்காருங்க, வாரேன். என்ன இருங்க, வாரேன், பிறகு கூப்பிட்றேன். புதுக்கோட்டைக்கும் திருச்சிக்கும் இடையில உள்ள ஊர் அதானே, பேராவூரணியை தாண்டி வாரேன்.
ஏர்போர்ட் ரோடு.